பார்வையில் ராசிபலன் என்ற தலைப்பில் மார்க்கம் இந்த நல்ல நாள் கெட்ட நாள், நல்லது கெட்டது, பில்லி சூனியம், செய்வினை ஏவல், இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது? ஆனா நம்முடைய சமுதாய மக்கள் அதிகமாக இதுல மூழ்கி இருக்கிறார்களே, இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் இதா இதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? நல்ல நாள் கெட்ட நாள் என்று ஒரு நாள் இருக்கிறதா? ஜாதகம் ஜோசியம் என்று ஒன்று இருக்கிறதா என்பதையெல்லாம் இஸ்லாத்தினுடைய பார்வையில நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். முதல்ல வந்து இந்த நல்ல நாள் கெட்ட நாள் என்று சொல்றாங்களா இல்லையா? இதற்கென்று ஒவ்வொரு மதத்திலையுமே ஒரு மத குருமார்கள் இருக்கிறாங்க. நாங்க நல்ல நாள் கெட்ட நாள் பார்த்து சொல்றோம். ஒரு வீடு குடியேற வேண்டும், ஒரு திருமணம் நடக்க வேண்டும், ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நேரத்துல நாங்க நல்ல நாள் குறிச்சு தாரோம், நல்ல நேரம் குறிச்சு தாரோம், நீங்க அதன் அடிப்படையில நீங்க செய்தீர்களே ஆனால் அப்படியே ஆகா ஓகன்னு இருப்பிய, அப்படியே கடவுளுடைய அப்படியே அனுக்கிரகங்களும் அப்படியே இறங்கிவிடும், பரக்கத்து பொங்கி விடும், இப்படிலாம் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து நல்ல நாள் கெட்ட நாள் என்ற ஒரு நாள் இருக்கிறதா என்றால் இல்ல. தனி மனிதர்களுக்குத்தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அந்த மாதிரியாக இருக்குமே ஒழிய ஒரு நாளுக்கென்று இது அனைத்து மக்களுக்கும் இது நல்ல நாள், இது அனைத்து மக்களுக்கும் இது கெட்ட நாள் அப்படின்ற ஒரு நாள் இருக்குதா? ஒரு வினாடி இருக்குதா? இந்த ஒரு வினாடியில வந்து உலகத்துல வந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான குழந்தைகள் பிறக்கிறது. இந்த ஒரு வினாடியில வந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான குழந்தைகள் உயிர்கள் இறக்கிறது. எத்தனையோ பேர் வந்து ஆஸ்பத்திரியில இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஆரோக்கியமானவர்களாக வருகிறார்கள். எத்தனையோ பேர்கள் நோயாளியாக ஆஸ்பத்திரியில போய் சேர்கிறார்கள். அப்ப ஒரு நாளுக்கு என்று அது நல்லது கெட்டது எதுவுமே கிடையாது. நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நல்லது நடக்கக்கூடியவர்கள் நல்லதாகவும் கெட்டது நடக்கக்கூடியவர்கள் கெட்டதாகவும் அப்படித்தான் ஆகுமே ஒழிய ஒரு நாள் நல்ல நாள் என்று அனைவருக்கும் நல்ல நாள் என்று ஒரு நாள் இருக்குதாண்டா கிடையவே கிடையாது. ஒரு நிமிஷம் கூட கிடையாது, ஒரு செகண்ட் கூட கிடையாது. அப்ப இந்த நல்ல நாள் கெட்ட நாள் என்று இஸ்லாத்துல இருக்குமா? இஸ்லாம் என்பது அறிவு பூர்வமான ஒரு மார்க்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கம், பகுத்தறிவு பகுத்தறிவு ரீதியாக மக்கள் விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு மார்க்கம். அப்படியாப்பட்ட மார்க்கத்துல இதுல வந்து மூட நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நல்ல நாள் கெட்ட நாள், நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படிலாம் இருக்குதாண்டா இல்ல. ஆனா நம்மளுடைய உலமாக்கள் ஆலிமுங்கள்ல சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, பால் கிதாபு என்று சொல்லி ஒரு கிதாபுல வந்து நாங்க அதை போட்டு பாக்குறோம், நாங்க உங்களுக்கு நல்ல நாளை சொல்றோம், நல்ல நேரத்தை சொல்றோம், நீங்க அதன் அடிப்படையில செயல்படுங்க என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த ஊர்ல முடிஞ்ச எத்தனையோ திருமணங்கள், எல்லா திருமணமுமே ஆலிம் சார போய் நல்ல நாள் கெட்ட நாள் பார்த்த திருமணம் தான். அத்தனை குடும்பத்துல உள்ள அத்தனை பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்களா? அத்தனை தம்பதிகள் நிம்மதியாக வாழ்றாங்களா? விவாகரத்து ஏற்படலையா? குடும்பத்துக்குள்ள பஞ்சாயத்து ஏற்படலையா? பிரச்சனைகள் ஏற்ப ஏற்படலையா? அப்ப என்ன நல்ல நாள் பார்த்தாரு இவரு?
நல்ல நாள்ல பார்த்து திருமணம் முடிச்சோம்னா எல்லாமே நல்லதா நடக்கணுமே, கெட்டது எதுவுமே நடக்கக்கூடாது. அப்படி ஏதாவது நடந்திருக்கிறதா? அப்ப அந்த நல்ல நாள் கெட்ட நாள் அவர் சொல்வது எதன் அடிப்படையில சொல்றாரு? அவருக்கு சாப்பாட்டின் அடிப்படையில சொல்றாரு. ஒரு பத்து பேர் போய் நிப்பிய, பத்து பேத்துக்கு டேட்டு கொடுக்குறாங்க, எப்படி கொடுப்பாரு? பத்து நாள் சாப்பாடு போயிடக்கூடாது. அப்ப ஒரு நாள் சாப்பாடு நமக்கு இங்க இருந்து வரணும், இன்னொரு நாள் சாப்பாடு அங்க இருந்து வரணும், அப்படி கணக்கு பண்ணி சொல்லுவார். நீங்க செவ்வாய்க்கிழமை நீங்க வைங்க, நீங்க ஒரு பத்து புதன்கிழமை நீங்க வைங்க, நீங்க வியாழக்கிழமை வைங்க, நீங்க அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வைங்க, இப்படி சொல்லுவாரே ஒழிய எப்படி சொல்றது இல்ல. இது பார்த்த உடனே தெரியுமா யாருக்காவது? நாளைக்கு நடக்கக்கூடிய விஷயம் யாருக்காவது அறிந்து கொள்ள முடியுமா? அல்லாஹ்வை தவிர நாளைக்கு நடக்க நடக்கக்கூடிய விஷயம் எவனுக்கும் தெரியாது. இந்த நாளைக்குங்கிற வார்த்தையில அடுத்த வினாடி தெரியாது. நல்லா இருந்த எத்தனையோ பேர் பொட்டுன்னு போயிருவாங்க, மூத்தா போயிருவாங்க. யாருக்காவது தெரியுமா நாளைக்கு எந்த ஒரு மனிதன் என்ன சம்பாதிப்பான் என்பது தெரியுமா? அப்ப நாளைக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை அறியக்கூடியவன் எவனுமே கிடையாது. எனக்கு நாளைக்கு உள்ளது தெரியும் எவனாவது சொன்னான்டா அவன் பொய் சொல்றான் அப்படின்னு விளங்கிக்கிறான். ஏன்? நாளைக்கு உள்ளது எவனாலே அவனுக்கு நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. நமக்கு சொல்லுவான் நாளைக்கு அது நடக்கும் இது நடக்கும், உங்களுக்கு அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னு சொல்லுவான். அவனுக்கு என்ன நடக்கும் என்பது தெரியுமா? அவனுக்கு என்ன நடக்கும் என்பது எவன் சொல்லுகிறானோ அவனுக்கே தெரியாது. ஏன்? அவன் மனிதன். மனிதன் நாளைக்கு நடக்கிறதை என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது என்பதை விளங்கிக்கிறான். அது மாதிரி இந்த ராசி பலன் நம்மளுக்கு இன்னமும் மூட நம்பிக்கை. இந்த மிதுனம் கடகம் இப்படின்னா ராசி பலன் பாக்குறாங்க. இதான் ஒரு ராசி, அப்படி ஒரு பலன் இருக்குதா? இன்னும் ராசிகள் இருக்கு. இந்த என்னமோ இந்த என்னது வருமானத்திற்காக உண்டாக்கப்பட்டது, கோள்களை அடிப்படையாக கொண்டு உண்டாக்கி இருக்கிற பிராடுத்தனமாக பொய்யாக மக்களை ஏமாற்றுவதற்காக உண்டாக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் என்னது இந்த நல்ல நாள் கெட்ட நாள், இந்த ஜாதகம். ஜாதகம் பாக்குற, என்ன ஜாதகம் பாக்குற? ஜாதகம் பாக்குற யாராவது சொல்லுங்க, குழந்தை எப்ப பிறந்ததோ அந்த நேரத்தை குறிக்கிறானா? ஜாதகம்னா என்ன? குழந்தை எப்ப ஜனிக்குதோ அதுதான் அதனுடைய உண்மையானது. ஜனிக்கிற நேரத்தை கணக்கிடுறானா? டெலிவரி ஆகிற நேரத்தை கணக்கிடுறானா? ஆஸ்பத்திரியில என்ன நேரம் குறிக்கப்படுதோ அந்த நேரம் தான் உனக்கு ஜாதகம்னு சொல்றான். உன்னோட ஜாதகத்தை வச்சு சொல்றான். அப்ப இந்த மாதிரியாக மக்களை ஏமாற்றக்கூடிய ஏமாற்று பேர் வழிகளாக என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. அது மாதிரி வந்து இந்த நம்ம ஆளுங்க வந்து அந்த காலத்தை திட்டுறது. இந்த வந்து என்னது அந்த நாள் அப்படி போச்சு, இந்த நாள் இப்படி போச்சு, நாசமா போச்சு, காலம் கெட்டு போச்சு, இப்படி எல்லாம் செய்யறாங்க. காலத்தை திட்டக்கூடியவர்களாக, காலத்தை ஏசக்கூடியவர்களாக. இப்ப நல்லது கெட்டது நடக்குமே ஆனால் நல்லது கெட்டது காலத்தின் அடிப்படையில் இயங்குது, அது அல்லாஹ் இயக்குகிறான். நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், அது அவன் சுழற்சியாக செய்து கொண்டிருப்பான். ஆனா நம்ம மக்கள் என்ன செய்றாங்க? காலத்தை ஏசக்கூடியவர்களாக இருக்கிறார், திட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். காலத்தை எவன் திட்டுகிறான் அவன் அல்லாஹ்வை திட்டுகிறான் என்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹ்வே காலமாக இருக்கிறான். காலத்தை எவன் குறை கூறுகிறானோ அவன் அல்லாஹ்வை குறை கூறுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், அப்ப காலத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, ஏசக்கூடாது. இப்ப நல்ல நாள் கெட்ட நாள் கெட்ட காலம் ராகு காலம்ங்கிறான். ராகு காலம்னு ஒண்ணு இருக்குதா? யமகண்டம்ங்கிறான். என்ன யமகண்டம்? ஒரு கண்டமும் கிடையாது. நீ கண்டம் விட்டு கண்டம் பாயிறதுக்கு எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இவன் கண்டத்துல உட்கார்ந்துகிட்டு கண்டம் கண்டமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் மார்க்கத்துல உள்ளது கிடையாது. அது மாதிரி நம்ம ஆளுக்கு என்னது இந்த செய்வினை, பில்லி சூனியம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல என்ன செய்யறாங்கன்னா மூட நம்பிக்கையில இருக்கிறாங்க. பில்லி சூனியம் என்பது கிடையவே கிடையாது. எவனும் யாருக்கும் செய்யவும் முடியாது, யாரும் இது சம்பந்தமாக பயப்படவும் கூடாது.
பயந்தவனுக்கு தான் எல்லாமே. எப்படி ஒண்ணு கிடையவே ஒருத்தன் உன்ன ஒருத்தனை வீழ்த்த முடியுமா? இன்னும் ஒருத்தனை வச்சு ஏதாவது செய்ய முடக்க முடியுமா? வியாபாரத்தை நஷ்டத்தை ஏற்படுத்த முடியுமா? நீ எங்கேயோ உட்கார்ந்து பூஜை புனஸ்காரம் செஞ்சு மந்திரிச்சு பார்த்து குர்ஆன் நடத்தி அவ ஊடு ஓதிட்டா அது நடந்துருமாங்க? எப்படி நடக்கும்? இது சாத்தியமா? இது ஒரு மனிதனுக்கு கேடு விளைவிக்கிறதாக இருந்தால், தீங்கு செய்வதாக இருந்தால் நேருக்கு நேரில் போய் அடி, ஒரு கம்பை வச்சு அடி, ஒரு கட்டையை வச்சு அடி, ஒரு திட்டு திட்ட அது அதனால திட்டுறதுனாலயே மனசுல பாதிப்பு ஏற்படும். அவன் எங்கேயோ ஒரு மூலையில உட்காந்துருப்பானா, இவன் எங்கேயோ ஒரு மூலையில உட்காந்துருப்பானா, என்னமோ சூ மந்திரகாளின்னு சொல்லி என்னமோ செஞ்சு வைப்பானா, அவனுக்கு வைத்த வழி வந்துருங்கிறான், அவனுக்கு கை கால் முடங்கிருங்கிறான், அவன் பொண்டாட்டியை விட்டு பிரிஞ்சிருவாங்கிறான், குடும்பத்தை குலைச்சிருவாங்கிறான். இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் இஸ்லாத்துல உள்ளதா? இப்படி செய்ய முடியுமா? ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் வந்து எந்த விதமான ஒரு உபகரணமும் இல்லாமல் கேடு விளைவிக்க முடியுமா? தீங்கு ஏற்படுத்த முடியுமா? அப்படி எந்த மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கல. அப்படி முடியுமாக இருந்தால் ஏன் எத்தனை நாட்டோட ரசூலுல்லாஹ் போருக்கு போகணும்? ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கொடுத்திருப்பான்ல, இங்க இருந்துகிட்டு சு ஆ முடிஞ்சு போச்சு, கைபர் வீழ்ந்து விட்டதுன்னு மக்கா மதீனா வந்து சொல்ல வேண்டியதானே? பதில் போர்க்களத்தை சந்திக்க வர சு முடிஞ்சு போச்சு, பதிலுக்கு வரக்கூடியவர் வர்ற வழியிலே மூத்தா போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு கதை அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? உஹதுக்கு படையெடுத்து வந்தானே அங்கிருந்து சொல்ல சு முடிஞ்சு போச்சு, உஹதுக்கு வரக்கூடியவர் அங்கேயே முடிஞ்சு போச்சு, ஜோலி முடிஞ்சு போச்சு சொல்ல வேண்டியதானே ரசூலுல்லாஹ். அப்படி ஒரு ஆற்றலை அவர்கள் கொடுத்திருப்பான்ல இல்லையா? அல்ல. அப்ப இங்க இருந்து ஒன்று ஒரு மனிதனை வீழ்த்து. இன்னைக்கு பாருங்களேன், உலகத்துல எவ்வளவு பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கிறது. அப்பாவி பாலஸ்தீன மக்களை வந்து இஸ்ரேல்காரன் கொத்து கொத்தா கொண்டு குவிக்கிறானா இல்லையா? பச்சிலம் குழந்தைகள், பெண்கள் என்று பாராமல், பொதுமக்கள் என்று பாராமல், அகதி முகாம்களில் தங்கி இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கொண்டு குவிக்கிறானே. நெதன்யாகுவுக்கு எவனா செஞ்சு வச்சிருக்கிறானா? இந்த போலி உலமாக்கள் செஞ்சு வச்சிருவான் சொல்றானே, செய்வினை செஞ்சிருவோம்னு சொல்றானே, எவனையாவது நெதன் நெதன்யாகு செஞ்சு வச்சிருக்கிறானா? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அவன் யாரு, அவனுக்கு செஞ்சு வச்சிருக்கிறானா? செய்ய முடிஞ்சிச்சா? உங்களுக்கு எத்தனை பேர் எதிரியா இருக்கான் அந்த நாட்டுல இருக்கானே எதிரிகளை அவனு செஞ்சியலா? நீங்க மு க ஸ்டாலினுக்கு எடப்பாடி செய்ய முடியுமா? ராஜீவ் காந்தி மோடிக்கு செய்ய முடியுமா? செய்ய வேண்டியதானே, முடிஞ்சுதா? அப்ப இதெல்லாம் கண்ணுக்கு நேராக தெரியுது, பச்சை பொய். மக்களை ஏமாற்றக்கூடிய, மக்களிடமிருந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டாக்கப்பட்ட வழிகள் தானே ஒழிய இதனால எல்லாம் எதுவும் செய்ய முடியாது. பில்லி சூனியமாக இருக்கட்டும், ஏவல் செய்வினையாக இருக்கட்டும், அதே மாதிரி நல்ல நாள் கெட்ட நாளாக இருக்கட்டும், அது மாதிரி ஜாதகமாக இருக்கட்டும், ஜோசியமாக இருக்கட்டும். ஜோசியம் சொல்லிட முடியுமா? ஒருத்தனுடைய வாழ்நாளை கணிச்சிட முடியுமா? சொல்லிட முடியுமா? கையை பார்த்து சொல்றோம்ங்கிறான். இன்னும் சொல்ல போனா கிளியை வச்சு கிளி ஜோசியம்ங்கிறான். கிளிக்கு தெரிஞ்சவன் கிளிக்கு அறிவு இருக்கிற மாதிரியும் அதுக்கு சிந்திக்கிற மாதிரியும் சொல்றியே, இதெல்லாம் நடக்கிற காரியமா? இதான் சாத்தியமா? இது இந்த கிளி ஜோசியம் பாக்குறவன் உட்கார்ந்து காத்துக்கிட்டு இருக்கிறான். எதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறான்? எவனாவது வரமாட்டானா, எவனா ஜோசியம் பார்க்க மாட்டானா, நமக்கு ஒரு ஐம்பது ரூபா தரமாட்டான்னு காத்துக்கிட்டு இருக்கிறியே. உன் கிளிட்ட முதல்ல உனக்கு ஜோசியத்தை பாடுறா நீ. இந்த ஜோசியத்தை கிளி சொல்லணும், இந்த இடத்துல உட்காரு, ஐநூறு பேர் வருவான், இந்த இடத்துல உட்காருன்னு கிளி உனக்கு சொல்லி இருக்குதா?
அது கிளிக்கு தெரியுமா? அது முதல்ல தெரியுமா? அதுக்கு அறிவா இருக்குது, பகுத்தறிவு இருக்குது அதுக்கு. உனக்கு பகுத்தறிவு இருக்கக்கூடிய நீ அந்த கிளியை விட கேவலமா இருக்கிறிய, மோசமா இருக்கிறிய. கிளி கிளியிட்ட கேளு, உனக்கு கேளு, நாம் எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் ஐநூறு பேர் வருவார்கள் என்று கிளியிட்ட கேளு. சவால் வேண்டாம் விடுவோமா? உன் கிளியிட்ட நீ முதல்ல ஜோசியத்தை பாரு, அது என்ன சொல்லுதுங்கிறத எங்கள்கிட்ட சொல்லு. ஒரு இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கிறோம், அது நடக்குமா? அது நடக்காது. அப்ப அவனுக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த தாயத்துங்கிற பேர்ல மக்களை ஏமாத்துற அந்த தாயத்தை கட்டுங்கள், பறக்கத்து கொட்டு கொட்டு கொட்டுங்கிறானே, தாயத்து வியாபாரம் பண்றானே, ஐம்பது தாயத்து அறுபதாயிரத்தை வச்சுக்கிட்டு வரானே, அவன் வீட்டுல பறக்கத்து கொட்டப்பட்டிருக்கிறதா? ஒரு தாயத்துக்கு ஐம்பது லட்சம் கிடைக்கும் என்றால் ஐம்பது தாயத்துக்கு எத்தனை லட்சம் ரூபாய் கிடைக்கணும்? இருபத்தஞ்சு கோடி கிடைக்கணுமா இல்லையா? அப்படி இருபத்தஞ்சு கோடி இருக்குதா உன்ட்ட? அப்படின்னா என்ன செய்யணும்? தாயத்து வியாபாரி பிளைட்ல வந்து இறங்கணும். என்னடா தாயத்து வியாபாரி வந்திருக்கிறாரு சொல்லணுமா இல்லையா? தாயத்து போட்டா பணக்காரனா போயிடலாம்னு சொல்றிய, தாயத்து போட்டா கஷ்டம் நீங்கன்னு சொல்லி ஓ வீட்டுல கஷ்டம் நீங்குச்சா? சோத்துக்கு வழி இல்லாம தானே கயிறை கட்டிட்டு ஐம்பது ரூபாய்க்கு சுத்திக்கிட்டு திரிற. தாயத்துக்கிற பேர்ல மக்களை ஏமாத்துறதுக்கு உன் வீட்டுல கஷ்டம் நீங்குச்சா? உன் வீட்டுல சிரமம் நீங்குச்சா? உனக்கு வரக்கூடிய ஆபத்தை தடுத்துச்சா? உனக்கு வரக்கூடிய பிரச்சனையை தடுத்துச்சா? உன் மண்டாடி ஓடி போனாலும் அதை விட்டு உன்னை தடுத்துச்சா? நீ வச்சிருக்க தாயத்து. அது மாதிரி என்ன செய்ய, நம்ம ஆளுக்கு வந்து வியாபாரம் சொல்லிண்டா எவ்வளோ போறது. ஒரு நாலு ஒரு சதுர மாதிரியான செம்பு தகட்டை வந்து என்ன செய்வாங்க, என்னென்னமோ கொச்சம் போட்டு என்ன செய்யறாங்க, எழுதி கொடுக்குறாங்க. இதை மாட்டினா கடையில வியாபாரம் நடக்கும், அதை மாட்டினா எப்பறம் வியாபாரம் நடக்கும்? ஜாமான நல்ல ஜாமானை வாங்கி போடு, குறைஞ்ச விலையில வீ வியாபாரம் நடக்கும். இந்த தகட்டை கொண்டு போய் வச்சா எப்படி வியாபாரம் நடக்கும்? எப்படி நடக்கும் கேட்கிறேன். அப்ப இப்படி மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய, மடத்தனத்திலே வைத்திருக்கக்கூடிய, மக்களை வச்சு சுரண்டக்கூடிய ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அதற்கு பலியாகி கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் என்பது எவ்வளவு அறிவுபூர்வமான ஒரு மார்க்கம், எவ்வளவு சிந்திக்க சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம், எவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்க வேண்டிய ஒரு மார்க்கம், மக்களை ஏமாத்தாத ஒரு மார்க்கம், மூட நம்பிக்கை என்பது இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். கடைசி ஹஜ்ஜில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா? என்னுடைய கால் பாதத்தில கீழே போட்டு நான் மிதிச்சிட்டேன், மூட பழக்க வழக்கங்கள் அனைத்தையும் இன்றோடு என் கால் பழக்க கால் பாதத்திற்கு கீழே போட்டு மிதித்து விட்டேன் என்று சொன்னார்களே. அப்படியாப்பட்ட ஒரு மார்க்கத்திலே இருந்து கொண்டு நல்ல நாள் பார்க்கிறோம் என்று, ஜோசியம் பார்க்கிறோம் என்று, ஜாதகம் பார்க்கிறோம் என்று, பில்லி சூனியம் செய்கிறோம் என்று, வைக்கிறோம் என்று, எடுக்கிறோம் என்று ஈமானை பறிகொடுத்து விட்டு கற்புகளை இழந்து கொண்டு நீங்கள் இப்படி இருக்கிறீர்களே, இதெல்லாம் மறுமையில கடுமையான குற்றம். மன்த அல்லக தமீமத்தன் ஃபக்கத் அஸ்ரக், எவன் தாயத்தை தொங்க விட்டு விட்டானா அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான். தாயத்து உன்னை காப்பாத்திரும்னு நம்புறிய, தாயத்து உனக்கு வரக்கூடிய பிரச்சனையை தடுத்திரும்னு நம்புறிய, தாயத்து உனக்கு வரக்கூடிய நோயை தடுத்திரும் நம்புறிய, பேய் பிசாசுன்னு நம்புறிய, பேய்னு ஒண்ணு இருக்குதா? பேய்னு ஒண்ணு இருக்குதா என்ன? செத்து போன யாராவது வெளியே வர முடியுமா? இறந்து போனவர்கள் ஆவியாக வெளியே சுத்த முடியுமா? யாருடைய கண்ட்ரோல் இருக்கிறாங்க? வானவர்கள் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலுக்கு அவர்கள் சென்று விடுகிறார்கள் என்றால் அங்கிருந்து தப்பிச்சு வந்துட முடியுமா? இறந்து போனவர்களால் வர முடியுமா? வெளியே வர முடியுமா? இறந்து போனவர்கள் வெளியே வருவார்கள் என்று நம்புவதே அல்லாஹ்வை நம்பக்கூடிய நம்பிக்கை கிடையாது. அல்லாஹ்வுடைய ஆற்றல் மீது சந்தேகப்படக்கூடிய நம்பிக்கை அவனுடைய கண்ட்ரோல் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. பர்சகு என்ற திரைமறைவு வாழ்க்கையில் அவன் இருக்கிறான் என்றால் அதையும் மீறி அந்த வானவர்களை மீறி ஒருத்தன் வெளியே வருகிறான் என்று ஒருத்தன் நம்புவானேயானால் இவன் இஸ்லாத்தில் இருப்பானா?
இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு காரியம், அது மாதிரி இணை வைக்கக்கூடிய காரியம், இந்த மாதிரி என்னது மக்களை ஏமாத்தி மக்களை வைத்து வயிறு வளர்க்கக்கூடிய, அது மாதிரி தர்காலுங்கிற பேர்ல எண்ணெயை ஊத்தி எண்ணெயை நக்கி குடிக்கக்கூடிய மக்கள் இப்படிலாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு அருவருப்பா இருக்கிறது. இந்த இஸ்லாம் எவ்வளவு அறிவுபூர்வமான மார்க்கத்துல இப்படி மக்கள் வழிகட்டு போயிருக்கிறாங்களே, இப்படி மூட நம்பிக்கையில ஊறி திளைச்சிருக்கிறாங்களே என்று நமக்கு என்னது நமக்கே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கக்கூடிய வகையில் என்ன செய்யறாங்க, நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான மூட பழக்க வழக்கத்திற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதை போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இல்லை இஸ்லாம். இஸ்லாம் என்பது அழகான ஒரு வாழ்வியல் மார்க்கம், வாழ்வியல் திட்டம். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் அற்புதமான முறையில எவனாலையும் குறை சொல்ல முடியாத ஒரு வாழ்க்கை நெறியை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிறது. எப்படி வாழ வேண்டும், எப்படி கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டும், எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும், நல்ல விஷயங்களில் மற்றவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற எல்லா விஷயங்களையும் நமக்கு சொல்லித் தருகிறது. அடுத்தவனை ஏமாற்றக்கூடிய, அடுத்தவனுக்கு துரோகம் செய்யக்கூடிய, அடுத்தவனுடைய குடியை கெடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தரல. அது மாதிரி மக்களை ஏமாத்தி பிழைக்கக்கூடிய ஒரு பிழைப்பை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தரல. அவர்களையும் சிந்திக்க தூண்டக்கூடிய, அவர்களுக்கு இந்த இஸ்லாத்தை சரியான மார்க்கத்தை சத்தியத்தை அவர்களுக்கு எடுத்து சொல்லி சத்தியத்தின் பால் அழைக்கக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணுமே ஒழிய, மடத்தனத்தையும் மூலத்தனத்தையும் என்னது போதிக்கக்கூடிய இந்த மாதிரியாக செயல்படக்கூடிய மக்களை, மக்களாக இருக்கக்கூடிய அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டுமே ஒழிய, அவர்களுக்கு மூட நம்பிக்கையிலிருந்து வெளி வெளியேறுவதற்கு என்னென்ன காரியங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் அதையெல்லாம் செய்ய வேண்டுமே ஒழிய, இவர்களை இதிலிருந்து நம்ம திருத்த வேண்டும், இவர்களிருந்து இதிலிருந்து நம்ம வெளியாக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் நரகத்திற்கு சென்று விடுவார்கள். அது இங்கே சொல்லாத கூட்டத்திற்காக உங்களுக்கும் தண்டனை இருக்கிறது. மக்கள் மத்தியில கொண்டு போய் என்ன செய்யணும், அசத்தியம் தவறான கருத்துகள் எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு சத்தியத்தை சரியான முறையில சொல்ல வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும். அது நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய கடமையாகவும் இருக்கிறது. அதனால் இந்த மாதிரியான பேய் பிசாசு நம்பிக்கை, பில்லி சூனியம் நம்பிக்கை, அதே மாதிரி செய்வினை ஏவல் நம்பிக்கை, நல்ல நாள் கெட்ட நாள், ராசி பலன், இதற்கு இஸ்லாத்திற்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் உங்களுக்கு இந்த உலகத்திலேயும் மிகப்பெரிய ஒரு நஷ்டமும் இழப்பும் ஏமாற்றமும் கருப்பு என்னது பாதிப்பும் ஏற்படும் என்பதையும், மறுமையில மிகப்பெரிய ஒரு கை சேதத்திற்கு ஆளாகுவீர்கள் என்பதையும் சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.